Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் பேக் டு பேக் மூணு முக்கியமான அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னா, நார்த் இந்தியாவில் தேட்டரில் ஓடக்கூடிய அந்த ட்ரெய்லர், கூலி படத்தோட ட்ரெய்லர் ஹிந்தி வெர்ஷனில் அந்த லாஸ்ட்டாக அந்த நெகட்டிவ் ஷேடில் வரும் பார்த்துங்க தலைவரோட ஃப்ளாஷ்பேக் காட்சிகள், அதுக்கு பதிலாக வேற ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்சிகளை அதில் ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் தலைவரோட டைலாகாக பேசுகிறாரு, என் வழியில் நீ குறுக்கிட்டீன்னா சீவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொக்கியை வச்சு காட்டுறாரு. வேற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் ஏன் ஏன் ட்ரெய்லரில் வைக்கல அப்படின்ற மாதிரி இருக்குது. அது வேணும்னே வந்து நார்த் இந்தியாவுக்காக ஸ்பெஷலாக அதை விட்டாங்களான்னு தெரில. அதோடைய லிங்க்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் தந்திருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். தேட்டரில் செம்மையான ரெஸ்பான்ஸ் இருக்குது. ரெண்டு லிங்க் தரேன், ஏன்னா மேபி sun pictures ஏதாவது அவங்கள வந்து காப்பிரைட்ஸில் இருந்தால் போட்டாலும் போட்டுருவாங்க. அதனால் ரெண்டு லிங்காக தரேன். ஒன்று ஒர்க் அவுட் ஆகலனாலும் இன்னொன்று நீங்கள் போய் அதை போய் பார்த்துடலாம். பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள் எப்படி உங்களுக்கு கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது sun pictures அஃபிஷியலாகவே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டில் புக்கிங்ஸ் இன்றைக்கி நைட்டு 8 மணி, அதாவது இன்னும் ஒரு மணி நேரத்தில் புக்கிங்ஸ் ஆரம்பிச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டுருக்காங்க. ஆனால் இங்கே ட்விஸ்ட் என்னென்னா, ஆல்ரெடி புக்கிங் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் போயிட்டு இப்போ போய் பார்த்தா தெரியும். ஸோ கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தேட்டர் கவிதா சினிமாஸ், அங்கே புக்கிங் ஓப்பன் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. அதில் ஆல்ரெடி டிக்கெட்டு புக்கிங் ஓடி இருக்குது. காலையில் மதுரையில் ஒரு தேட்டர் புக்கிங் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இது இல்லாமல் சென்னையில் இருக்கக்கூடிய பொன்னேரியில் இருக்கக்கூடிய விவிஎம் சினிமாஸ், அங்கே ஆல்ரெடி புக்கிங் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி புக்கிங்ஸ் போயின்னு தான் இருக்குது. ஆனால் அது ஏதோ பெருசாக ஓப்பன் பண்ணுறதுக்காக ராத்திரி 8 மணின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக அது என்னன்றது தெரியல. அடுத்தது கூலி ப்ரொமோஷன்ஸ். நார்த் இந்தியா ஃபுல்லாக அங்கே இருக்கக்கூடிய ஆட்டோக்களில் கூலி படத்தோடைய போஸ்டர் ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக வந்து வளம் வந்துனுக்கு. sun pictures சம்மந்தமாக அஃபிஷியலாக ஒரு வீடியோவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. லண்டனில் கூலி வேன், மலேசியாவில் கூலி கார், மும்பை, ஹைதராபாத்தில் ட்ரெயினில் ப்ரொமோஷன். இப்போ நார்த் இந்தியா ஃபுல்லாக ஆட்டோவில் ப்ரொமோஷன் வந்தாச்சு. அதில் ஒரு 6-7 சிட்டிஸ் பேர் மென்ஷன் பண்ணிருக்காங்க அந்த வீடியோவில். பூனே, அகமதாபாத், மும்பை, டெல்லின்னு சொல்லிட்டு இன்னொரு 2-3 சிட்டிஸ் பேர் போட்டிருக்காங்க. சரியான ஒரு ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. ஸோ ஃபேன்ஸ் மறக்காமல் நீங்கள் அந்த வீடியோ லிங்க்கு போய் பாருங்கள். உங்களுக்கு அதை பார்த்தா சிவகார்த்திகேயன் மாரி தெரியுதா இல்லை நாகார்ஜுனாவுடைய ஃப்ளாஷ்பேக் ஆச்சா இது அப்படின்றத பாருங்கள். ஏன்னா பேக்ட்ராப்ஸ்லாம் காட்டியிருக்காங்க. அது யாராக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எனக்கு என்னமோ திடீர்னு சர்ப்ரைசிங்காக சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் இருப்பாரோ, ரஜினி சாரோடைய இந்த யங் ஏஜாக வந்து அவரு தான் வந்து நடிப்பாரோ அப்படின்ற மாதிரியும் தோணுது. உங்களோட கருத்து என்னன்றதா மறக்காமல் அந்த வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.